இந்த குடிசை எனக்கு.
எனக்கு தான்.
இந்த குடிசை எனக்கு தாண்டா.
ஏண்டா அமாவாசை, அவங்க தான் வெளியூர் பொழைக்க வந்திருக்கிறாங்க, இடம் பிடிக்கிறாங்க. உள்ளூர் நாய் நீ, உனக்கு எதுக்குடா இடம்?
எனக்கு இல்லண்ணே, சோதிக்கு.
நாங்களும் சோதிக்காகத்தான் போட்டோம்.
நீங்க எங்க சோதிக்கு போட்டீங்க? பரதேசிலாம்.
இத்தனை பேர் போட்டி போடுற அளவுக்கு அது யாருடா அது சோதி?
சோதி சோதி சோதி
உங்களுக்கு எல்லாம் தோட்டத்துல வேலை இருக்குதுல்ல, போங்கடா.
போடா போட சொல்ல போட. அறிவிட்டீங்களா மடைங்க.
உன்னையும் தாண்டா வெண்ண.
என்னையுமா?
பழனிசாமி என்னமோ உன்னை அவசரமா கூப்பிட்டான், போடா. இனி இது எதுக்கு? சோதி
அண்ணே, சோதியோட ஆத்தா ஆடு வளர்த்தா கோழி வளர்த்தா அதோட அவன் நிறுத்திருக்கலாம். ஆனா கூடவே சேர்ந்து ஒரு நாயை வளர்த்துட்டாளே, இப்ப அதான் பிரச்சனையே. அண்ணே, சோதியோட தொப்புல தக்காளிய உருட்டலாம், ஆம்லெட் போடலாம்.
பம்பர கூட சுத்தலாம்.
கரெக்ட். சோதியோட தொப்புல அழகாத்தான் இருக்கு. அதுக்காக நம்ம தொப்புல சுத்தி 16 ஊசி போட்டுக்கிற முடியுமா?
அமாவாசை, இந்த நாயெல்லாம் எனக்கு ஒரு எதிரியாடா.
இதெல்லாம் ஜகஜம்னு. வாங்க போலாம்.
மோதிரத்தை சுற்றாத.
பாத்துட்டீங்களா? தினத்தந்தி பேப்பர்ல என் பேரு கொட்டை எழுத்துல வரணும். அதுக்கு நீ ஐடியா கொடு.
<laughs> தலைங்க வை. இந்தா, இந்த இடத்துல ஒரே போட போடு.
ஆமா, எதுக்கு நீ இவன் தலையோட சொல்ற?
நீ தானே உன் பேரு பேப்பர்ல வரணும்னு சொன்ன. இவனை ஒரே போட போட்டு தள்ளினீன்னா உன் பேரும் பேப்பர்ல வரும், உன்னையும் ஜெயிலுக்கு பிடிச்சிட்டு போயிருவாங்க, நானும் நிம்மதியா இருப்பேன்.
அண்ணே, உங்க வாக்கு பளிச்சிருச்சுனே. உங்க வாய்க்கு சக்கரை தான் போடணும். அண்ணே, அவருக்கு என் கையால ஏதாவது பண்ணி கொடுக்கணும்னு ஆசையா இருக்கு. அவருக்கு என்னென்ன பிடிக்கும்?
எவருக்கு?
இவருக்கு.
ஓஹோ, அவருக்கா? பழனிசாமிய முந்தானையிலேயே முடிச்சிட்டியா? பொண்டாட்டி போனதுக்கு அப்புறம் வாய்க்கு ருசியா சாப்பிடாம நாக்கே செத்து போச்சு. வள்ளி மூலியமா ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்குது, பழனிசாமிக்கு பிடிக்கும்னு சொல்லி நம்ம ஒரு புடி பிடிச்சிட வேண்டியதுதான்.
சொல்லுங்க அண்ணே.
சொல்றேன், பழனிசாமிக்கு மீன் குழம்புன்னா ரொம்ப பிடிக்கும்.
பாரு பழனிசாமி, உன் பொஞ்சாதி சாப்பிடாம அடம் பிடிக்குது.
எங்கிட்ட கொடுங்க, நான் ஊட்டி விடுறேன். அந்த சாவியை கொடுங்க.
என்ன என்ன கண்ணுக்கு நிற்கும்? என்னாச்சு என் கண்ணுக்கு? இந்தா சாப்பிடு. ஆட சாப்பிட்டு அடிக்கலாம்ல. சாப்பிடு. என்னம்மா கொஞ்சம் சாப்பிட்டு அப்புறம் அடிக்கலாம். என்னம்மா சாப்பிடு. என்னம்மா என்னம்மா?
கை வலிக்குது.
ஐயோ இப்ப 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 பாருங்க. போயிடுச்சம்மா.
எப்படி முரட்டு கனமா வச்சிருக்க? லேசான கனமா வச்சுக்க வேண்டியதுதானே.
சரி சரி, நாளையில இருந்து லேசா அனுபவம் மாத்திக்கிறேன். என்னம்மா கொஞ்சம் சாப்பிடு.
எனக்கு வேணாம்.
ஏம்மா?
பின்ன என்ன, எனக்கு மல்லிப்பூ தான் பிடிக்கணும் உனக்கு தெரியும்ல. அப்புறம் ஏன் இந்த பூவை வாங்கிட்டு வந்து கொடுத்த?
ஆடாடா, எந்த பூ வாங்கி கொடுத்துருச்சா? இந்த ஆயாக்கு அறிவே கிடையாது. நீங்க சாப்பிடுங்க, உங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு அப்புறம் போய் நான் மல்லிகைப்பூ வாங்கிட்டு வரேன். என்னம்மா சாப்பிடுங்க சாப்பிடுங்க. இப்ப போய் என் கண்ணுக்கு மல்லிகைப்பூ வாங்கிட்டு வந்துடுறேன். சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
மாமா, எனக்கு ரோஜா பூ வேணும்.
என்னம்மா? சரி, என் ரோஜா பூ என் கண்ணுக்கு. சாப்பிடுங்க.
ஒரு கூடு நிறைய வேணும்.
சரி சரி, ஒரு கூட வாங்கிட்டு வந்துடுறேன். உடனே போய் என் கண்ணுக்கு கூட வாங்கிட்டு வந்துடுறேன். என்னம்மா சாப்பிடு. வேற என்னம்மா வேணா? என்னம்மா? ஆ ஆ ஆ ஆ சரி சரி சரி. நல்லா இல்லையம்மா? இந்த ஆயா உதைக்கிறேன் போய், ஒழுங்காவே பண்ண மாட்டேங்குது. நாளைக்கு நான் வந்து பண்ணி தரேம்மா. என்னம்மா நீங்க சாப்பிடு. ஆ
மாமா போதும், வயிறு நிறைஞ்சு போச்சு.
ஏம்மா? சரி சரி, இந்தா தண்ணி.
வாய் தொடச்சு விடு.
போதுமாம்மா?
எங்க மாமா போறீங்க?
நான் போய் உங்களுக்கு ரோஜா மல்லிகை வாங்கிட்டு வந்துடுறேம்மா.
அதெல்லாம் வேணாம் மாமா, எனக்கு பிடிக்கல.
ஏம்மா?
எனக்கு மல்லிப்பூ ரோஜா பூலாம் பிடிக்கவே பிடிக்காது.
ஆ
இந்த கனகாம்பரம் தான் பிடிக்கும். தலையில வச்சிடு மாமா. ம்,
ஆ
நல்லா இருக்கா
அழகா இருக்கு.
மாமா?
என்னம்மா?
என்னை விட்டுட்டு போயிடாத.
போக மாட்டேன், போக மாட்டேன்.
எப்படி சந்தோஷமா தெரிஞ்ச பொண்ணு.
ஏய், பொய் சொல்லி ஏமாத்தி தாலி கிட்ட வச்சு என்ன பைத்தியக்காரன் ஆக்கிட்ட நீ.
ஒரு நிமிஷம். உனக்கு கொஞ்சம் பால் இருக்கு, தேவைப்பட்டா எடுத்து குடிச்சுக்கோ.
தாலி கட்டிட்டான், தனி ரூமுக்குள்ள வந்துட்டான், மடங்கிடுவான்னு நினைக்கிறேன் நீ.
இல்லையா, நான் அப்படி நினைக்கல. ஏன்னா நீ எவ்வளோ பெரிய முட்டாள்னு எனக்கு தான் இப்படியே தான் நீ டென்ஷன் ஆகி தலகாணி பெட்ஷீட்டை தூக்கிக்கிட்டு வெளியே போயிடுவ. நான் இங்க தனியா படுக்கணும், அது என் தலையெழுத்து. அதுக்கு இந்த கூறப்படுவ எதுக்கு?
எதுக்கு புடவையெல்லாம் அவுத்த?
உனக்காக தான் புடவை ஜாக்கெட்லாம் மாட்டிக்கிட்டேன். நீ பக்கத்துல வராததுனால நான் போய் தூங்க போறேன். சரி, நீ வெளியே படுத்துக்கோ, நான் தூங்க போறேன்.
இது ஏன் வீடு, நான் எதுக்கு வெளியே போய் படுக்கணும்?
சரி, நீ இங்கேயே படுத்துக்கோ. பால் வீணா போகுது, குடிச்சிட்டு போடு.
தூங்கிட்டியா?
நல்லா தூங்கிட்டேன்.
அது ஒன்னு கேட்டா தப்பா எடுத்துக்க மாட்டியே?
கேளுயா கேளு, நீ தப்பாவே கேளு, நான் நல்லாவே எடுத்துக்கிறேன். கேளுயா.
இந்த எலெக்ஷன்ல எந்த கட்சிக்கு ஓட்டு போட்ட?
ஏயா 5000 ரூபாய்க்கு பூ வாங்கி 5 பேர் ராத்திரியும் பகலுமா நின்னு அலங்காரம் பண்ணி வந்து படுத்துக்கோன்னு உன்னை கூப்பிட்டா 1.5 மணி நேரமா சும்மா கடந்துட்டு இப்ப வந்து யாருக்கு ஓட்டு போட்டேன்னு கேக்குறியே. யோ, நான் உனக்கு என்னையா பாவம் பண்ண? என்னையா
எதுக்கு எந்திரிக்க சொல்ற?
உக்காரியா
உட்கார்ந்தா நான் கோபமா தான் இருப்பேன்.
படியா. ஏயா என் மேல இவ்வளவு ஆசையை வச்சுக்கிட்ட எனக்கியா ஒண்ணும் தெரியாம மாதிரி நடிச்ச?
நேத்தியோட இப்படி வாயா போய் கூப்பிடலாம் சரி. இன்னிலிருந்து நம்ம புருஷன் மரியாதை கொடுக்கணும்.
சரிடா.
எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியா?
சந்தோஷமா இருக்கேம்மா.
நீ கல்யாணமாயி போனதுல இருந்து ஒவ்வொரு நிமிஷமும் நான் பயந்துகிட்டே இருந்தேன்.
நீ கவலையப்படாதம்மா. அவர் வெளிப்பார்வைக்கு தான் டென்ஷன் பார்ட்டி. என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பொறுமைசாலி. நான் என்ன செஞ்சாலும் அவருக்கு கோவமே வர மாட்டேங்குதுமா. என் மனசை அவர் மதிக்கிறாரு. என்னோட ஒவ்வொரு அசைவையும் அவர் ரசிக்கிறாரு.
அப்பா, இப்பதாம்மா எனக்கு நிம்மதியா இருக்கு.
யோ தள்ளுங்கய்யா.
விவசாயிகளை திட்டாத, இவங்க தான் நம்ம கண்ட்ரியோட கண்கள். இவங்களை வச்சு தானே பிசினஸ் பண்ணோம். பிரதர்ஸ் கொஞ்சம் தள்ளிங்க. Thank you. Note பண்ணிக்க, இந்த இடத்துல தான் 5 ஸ்டார் ஹோட்டல் கட்டணும். கார் பார்க்கிங் மட்டும் 10 ஏக்கரா பண்ணணும்.
அவ்வளவு கார் வருமா?
பத்துமே என்ன இப்போ நோட் பண்ணிக்க. பாடி கேர்ள்ஸ் ஃபாலோ மீ. லேடிஸ் கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, கொஞ்சம் விலகி நில்லுங்க. பியூட்டிஃபுல் லேடிஸ் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. சென்டிமெண்டா இது நல்ல இடம். ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் இங்கேயே கட்டிடுவோம். ஓகே
சரி.
எல்லாரும் வேலை பாக்குறாங்க, ஒருத்த மட்டும் வேடிக்கை பாக்குறான் பாத்தியா? ஏய் பிளடி ஆப் டிரைவர் மேல பையா.
யோ யார் யாது?
இந்த இடத்துல?
அந்த இடத்துல தான் தியேட்டர். நம்ம கார்ல வந்து இறங்கணும் இல்லையா, அங்கிருந்து அப்படியே ஒரு மேம்பாலம் மேல வந்து தியேட்டருக்குள்ளேயே போயிடணும். தியேட்டருக்குள்ள போயிருச்சா?
என்ன பொம்பளையில பூதகளையில பாத்து நிக்கிற? எங்க ஊர் பொம்பளையில வெறுங்கல்ல பார்த்தா வெள்ளக்கமாறு பிஞ்சு போவான். ஆமா, யார் நீ? எங்க இருந்து வர்ற? என்ன ஆகணும் உனக்கு?
விலகு மேன். நான் ஆப்டிராயர் பசங்களோட பேச மாட்டேன், உனக்கு தெரியுமில்ல? ஏன் அலோவ் பண்றேன்? நோட் பண்ணிக்கிறதையும். இப்போ அங்கிருந்து ஒரு மேம்பாலம் நேரா தியேட்டருக்குள்ள போகுதுல, இப்ப தியேட்டருக்குள்ள இருந்து ஒரு ரோடு நேரா கோயிலுக்குள்ள போகணும்.
அண்டர் கிரவுண்ட்லயா?
வெரி குட், இதையே மெயின்டைன் பண்ண, அப்படியே நோட் பண்ணு.
என்ன சொல்ற? என்ன சொல்ற?
யோ, யார் நீ? ஏன் டிஸ்டர்ப் பண்ற? Country food ready nonsense fool.
யோ, டீசெண்டா தமிழ்ல பேசியா?
போடா, நாசமா போனவனே.
கேட்காம வந்துருக்கா உங்களுக்கு.
நீ யாருன்னு?
நீ யாரா? நானு யாரா? யாருன்னு காட்டுறேன் உனக்கு காட்டுறேன்.
இதுல பார்த்தா தான் நீ யாருன்னு உனக்கே தெரியுமா?
யோ, செல்லார் போனியா?
ஹலோ
ஹலோ பங்காளி, கொஞ்சம் இங்க வாங்க. யாரோ ஒரு ஆள் இங்க வந்து பாலமும் ஹோட்டலும் பீச் இங்க கட்ட போறானா. வேகமா வாங்க.
இதோ அப்ப வந்துடுறேன். டேய், யாரா இங்க ஸ்விம்மிங் பூல் கட்டுறான்?
பங்காளி, இந்த ஆள் தான்.
ஏன் இவனுக்கு இதுல குளிக்க மாட்டானுங்களா?
அதானே.
டேய், பழனிசாமி இந்த ஊர்ல எல்லாம் போயிட்டான். இருந்தா நீங்க உயிரோட திரும்பி போக மாட்டீங்கடா.
Who is that Palsamy?
சந்தோஷமாக சவாரி போவோம். சலோ.
யாரா?
டேய், அந்த டுபாக்கு ஒரு அரையும் குறையுமா பொண்ணுங்களை அனுப்பிச்சு வச்சிருக்கிறான். நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும்.
கரெக்ட்.
பாஸ் உங்களை கூட்டிட்டு வர சொன்னாரு.
இந்த ரேஞ்சில வந்தா நாங்க வந்துருவோம் மாட்டோம். இங்கேயும் சேம் ரேஞ்ச் தான்.
1 கோடி ரூபாய் பணம் கொடுத்தாலும் பழனிசாமிக்கு பிடிக்காத காரியத்தை நாங்க செய்ய மாட்டோம்.
எந்த சபலங்களுக்கு நாங்க ஆளாக மாட்டோம்.
Welcome brothers, welcome.
உன்னை நான் எங்கோ பாட்டு இருக்கிறேன்னு.
அது என்னுடைய முகத்துடைய தேஜஸ் அப்படி. நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா என் தலைக்கு பின்னாடி ஒரு ஒளிவட்டம் தெரியுமே.
தெரியுது தெரியுது.
விவசாய நிலத்துல ரியல் எஸ்டேட் பண்ண பழனிசாமிக்கு பிடிக்காது நீங்க சொன்னதுனால வேற ஒரு பிளான் வச்சிருக்கேன்.
உன் பிளான்லாம் கேட்க நாங்க இங்க வரல. பேசுறோம்.
என்ன சொல்றாருன்னு தான் கேளுங்களேன்.
சரி சொல்லுங்க, சரி சொல்லுங்க.
ஊர் ஜனங்கள்லாம் ஆளுக்கு 1000 ரூபாய் கட்டினா போதும், வாழ்நாள் பூரா வசதியா வாழலாம். அதுக்கு ஒரு அருமையான திட்டம் வச்சிருக்கேன். இதை ஊருக்குள்ள விலக்கி சொல்லி எல்லாத்தையும் பணம் கட்ட வைக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு.
வெறும் 1000 ரூபாய் கட்டினா எப்படி வாழ்நாள் பூரா வசதியா இருக்க முடியும்?
நான் வெறும் 100 ரூபாய் தான் கட்டினேன். என்ன ஒரு டயானா ரேஞ்சுக்கு வச்சிருக்காரு. ஒரு 1000 ரூபாய் கட்டி தான் பார்க்க சொல்லுங்களேன். அப்பதான் அவரோட திறமை உங்களுக்கு தெரியும். என்ன யோசிக்கிறீங்க? சொல்லுங்க.
கொஞ்சம் அப்படி தள்ளி உட்காருங்க.
முதல்ல சொல்லுங்க.
ஜனங்களை எல்லாம் பணம் கட்ட வைக்கிறோம். எங்களுக்கு என்ன கொடுப்பீங்க?
என்ன கேட்டாலும் கொடுப்பேன்.
சோபிய கேட்டா நீ எனக்கு கொடுப்பியா?
அடேங்கப்பா,
புதுசா ஆரம்பிக்க போற பிசினஸ்ல நம்ம 3 பேருமே பார்ட்னர்ஸ். எல்லாருக்கும் எல்லாமே போதும்.
அப்படின்னா இதுவும் பொதுவா?
அப்படின்னா இதுவும் பொதுவா?
எக்ஸ்ரே எடுத்துட்டு வந்தேன் டாக்டர். ஈரல் பூரா ஒரே வலியா இருக்கு டாக்டர்.
கவலையே படாத, எல்லாம் நான் பாத்துக்கிறேன். யோ, ஈரல் வலிக்குதுன்னு சொன்ன, ஈரலையே காணுமே.
என்ன டாக்டர், ஈரல் மாங்காய் குடல் கிட்டினி ஒன்னையுமே காணோம். அச்சோ.
என்ன அப்படி குடிச்சு குடிச்சு வயிற்று நாசமாக்கி வச்சிருக்க? சரி சரி, கவலைப்படாத, அதுக்கு நான் மாத்திரை எழுதி தரேன். ஒழுங்கா சாப்பிடணும். இனிமே மனசார கூட குடிய பத்தி நினைச்சு பார்க்க கூடாது.
சரிங்க டாக்டர்.
ஒரு சொட்டு குடிச்சா கூட உன் உயிருக்கே ஆபத்து.
டாக்டர், இனிமேல் இந்த சனியை பிடிச்ச குடியை நினைச்சு கூட பார்க்க மாட்டேன் டாக்டர். நினைச்சு கூட பார்க்க மாட்டேன் டாக்டர். குடி குடியை கெடுக்கும், குடிப்பழக்கம் உடல் நலத்தை கெடுக்கும். குடி குடியை கெடுக்கும், குடிப்பழக்கம் உடல் நலத்தை கெடுக்கும்.
பொன்னாரம் பூவாரம் கண்ணோரம் சிங்காரம் பொன்னாரம் பூவாரம்.
வாங்க.
பொன்னாரம்.
காலை கிளம்புறான். ஏண்டா ஊருக்குள்ள உங்களுக்கு வேற பாட்டே கிடைக்கலையா? இதைத்தான் பண்ணணுமா? அது என்ன பொண்ணா ரம்மு பூவா ரம்முன்னு ரம்முல மட்டும் கும்மு கும்முன்னு ஒரு குத்து குத்துற. போடா மூஞ்சியும் முகர கட்டுகிறோம்.
என்ன அமாவாசை?
என்னப்பா
என்ன அமாவாசை? பட்டையெல்லாம் பலமா இருக்குது, கோயிலுக்கு போயிட்டு வரியா?
டேய், இதுக்கு தான் விபூதின்னு பேர் வச்சிருக்காங்கல்ல, இல்ல திருநீருன்னு சொல்றது? எதுக்குடா பட்டையை படுத்துறீங்க? டேய், அக்கா
ஏப்பா கல்லு கிடக்குத பாத்து வரக்கூடாதப்பா? கல்லு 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 கிடக்குத பாத்து வரக்கூடாதப்பா?
ஏன் கல்லு கல்லு கூவுற? அதுக்குதான் பாறைன்னு ஒரு பேர் இருக்குல்ல, அதை சொல்ல வேண்டியதானே? அதுக்கே கல்ல ஞாபகப்படுத்துற? சோதிக்காதீங்க அண்ணையா, சோதிக்காதீங்க.
என்னப்பா அமாவாசை விசிக்கி விசிக்கி நடந்து வர?
ஏது
இல்ல எதுக்கு விஸ்கி விஸ்கி நடந்து வரேன்னு கேட்டேன்.
டேய், ஏன் நொண்டி நொண்டி வர்றேன்னு கேட்க வேண்டியதானே? எதுக்குடா விஸ்கி விஸ்கின்னு விஸ்கி ஞாபகப்படுத்துறீங்க? என்னால முடியலடா. போ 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 போடா.
எங்க பக்கம் எல்லாம் விஸ்கி விஸ்கி நடக்கிறேன்னா சொல்லுவாங்க.
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே, தலை வலிக்குதுடா.
தலை வலிக்குதே, தலை வலிக்குது, தலை வலிக்குது.
ஏன் அம்மா சார் தலைவலிக்குதுன்னா ஒரு அனால்ஜின் ஒரு நோவால்ஜின் வாங்கி போட வேண்டியதானே?
டேய், கொஞ்சம் மூட்டி இறக்கடா, கொஞ்சம் மூட்டி இறக்கு. இங்க வாடா. ஏண்டா இப்ப நான் உங்ககிட்ட தலைவலிக்கு மாத்திரை கட்டனா? சரி அப்படியே சொல்றியே, ஒரு அமிர்தாஞ்சனா நீலகிரி தைலம் இருக்குல்ல, அதை சொல்லாமல அது என்ன அனா சின்ன நோவா சின்ன
அண்ணா தெரியாம சொல்லிட்டேனே அண்ணா, யாருக்கும் சொல்ல மாட்டேனே அண்ணா, விட்டுருங்க அண்ணா.
உனக்கு. நான் செத்தா உனக்கு அவன் சந்தோஷம். நான் உயிரோட இருக்க கூடாது இந்த ஊர்ல உனக்கு. ஏன்னா நான் சாகணும் உனக்கு, நான் சாகணும் உனக்கு.
அண்ணா அடிக்காதீங்க, செத்து போடுவேன் அண்ணா, விட்டுருங்க அண்ணா, ஓடிடுங்க அண்ணா.
போடா. ஐயோ நாய rascal. Doctor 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 doctor, நீங்க சொன்ன மாதிரி இனிமேல் குடிக்கவே கூடாதுன்னு முடிவு பண்ணி நான் பாட்டுக்கு போய்கிட்டு இருந்தேன்.
என்ன அம்மா சார்?
எதுக்கு வர்ற எல்லா பையனும் குடிய ஞாபகப்படுத்துற மாதிரியே பேசுறாங்க டாக்டர். எங்க நான் திருப்பி குடிச்சிருவோன்னு பயமா இருக்கு. அந்த பயத்தை போக்குறதுக்கு ஏதாச்சும் மாத்திரை இருந்தா எழுதி கொடுங்களேன்.
அம்மா சார், நீ மத்தவங்க சொல்றதை கேட்டு ரொம்ப குழம்பி போயிருக்க. நீ எதுக்கும் கவலைப்படாத, இது ஒண்ணு இல்ல, வெறும் மனப்பிராந்தி.
என்ன டாக்டர் சொன்னீங்க?
இது வெறும் மனப்பிராந்தி.
அண்ணே, நில்லு நில்லு நில்லு, என்ன மன்னிச்சிருங்க.
எதுக்குடா
நான் உன்னை ரொம்ப கேவலமா திட்டிட்டேன். என்ன செருப்பாலே அடில.
எதுக்கா செருப்பு எல்லாம் பேசுற?
இல்ல, நீ அடிச்சா தான் என் மனசு சாந்தி அடையும். அடி
எப்படா திட்டுன?
திட்டுன. நேத்து ராத்திரி கிணவுல திட்டிட்டு.
கேனப்ப கனவு தானே, விடு போ.
நீ அடிக்கணும். ஆமா, நீ அடிச்சுட்டு போன ஆத்மா சாந்தி அடையும்.
ஏ அமாவாசை, நான் அவசரமா ஒரு வேலையா போய்கிட்டு இருக்கேன், வீணா டென்ஷன் உண்டாக்காத.
நான் உன்னை ரொம்ப கேவலமா திட்டு
சொல்லிக்கிட்டு இருக்கேன், தண்ணி போட்டு சாம்பல் அப்படின்ட்டு நீ போடா வீட்டுக்கு.
அண்ணே, எதுக்கு இப்ப என்ன அடிச்ச நீ? நான் இப்ப உன்னை என்ன பண்ண? உன்னை திட்டினா பேசலனா நான் பாட்டுக்கு உட்கார்ந்து தண்ணி அடிச்சுக்கிட்டு இருக்கேன், தேடி வந்து அடிக்கிறேன்னு. டாக்டர் இதை பார்த்துட்டு ஈரெல்லாம் வெந்து போச்சுடா, நாளைக்கு செத்துருவேன் அப்படின்னு சொன்னாரு. இந்த நிலைமையில வந்து அடிக்கிறேன்னு.
டேய் டேய் டேய், என்னடா என்னடா டேய் என்னடா உடம்புக்காச்சு?
போ போ போ, ஒண்ணு சொல்ல போ.
டாக்டர் என்னடா சொன்னாரு?
என்னமா சொன்னாரு?
டேய் சொல்லுடா, உனக்கு ஒண்ணுமே ஆகாதுடா.
இல்ல, ஜோசியரா தான் சொன்னாரு, டாக்டரா தான் சொன்னாரு. நான் சாகுறது நிச்சயம். சாகுறதுக்கு முன்னால எனக்கு ஒரு ஆசை நிறைவேற்றியா?
என்னடா ஆசை?
நிறைவேற்றியபடி சத்தியம் பண்ணு.
சரி சத்தியம்டா, நிறைவேற்றி வைக்கிறேன்டா.
உன் கூட சேர்ந்து தண்ணி அடிக்கணும். சத்தியம் பண்ணிட்ட. சத்தியத்தை மீற மாட்டேன்னு எனக்கு நல்லா தெரியும். இந்தா பிடி குடி.
ஹலோ லண்டன், இளவரசர் சார்லஸ் கிட்ட கொடுப்பா. நீ கொடுப்பா, நான் அர்ஜென்டா பேசணும். Hello Charles, good morning. நீங்க இந்த வேல்ஸ் பேலஸை விலைக்கு கொடுக்கறதா கேள்விப்பட்டேன். அதை ஏன் வேற நாட்டுக்காரனு கொடுக்குறீங்க? நோ நோ நோ, அதை நானே வாங்கிக்கிறேன். ஆமா, மார்னிங் 11:30க்கு நான் லண்டன்ல இருப்பேன். இது பிரேக்ஃபாஸ்ட்டுக்கா? நோ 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 நோ, நாஸ்டா துண்ண கூப்பிடுறாரு.
என்னவா? ஓஹோ,
சாரி, நானே ஸ்டெபிகிராஃப் வீட்டில் சாப்பிட்றதா ஒத்துக்கிட்டேன். வேணா லஞ்சுக்கு ட்ரை பண்றேன். ஓகே, No time.
உட்காருங்க.
ஆமா, வருஷத்துக்கு 365 நாள் தான் இருக்கு. ஆனா எனக்கு 366 தொழில் இருக்கு. டெய்லி ஒரு தொழில் பார்த்தா கூட ஒரு தொழில் பேலன்ஸ் ஆயிருது. ஸ்ட்ரைட்டா நான் விஷயத்துக்கு வர்றேன். எவ்வளவு ரூபா கொடுத்து இந்த ஊரை நீங்க விலைக்கு வாங்குவீங்களா?
என்கிட்ட 1 கோடி தாங்க இருக்கு.
ஐயய்யே, 1 கோடியா? அதை வச்சுட்டு இந்த வில்லேஜ் சுத்தி வேலியே அடிக்க முடியாதே.
பாக்க ரொம்ப பாவமா இருக்குடியா.
அப்படியா? என் டார்லிங் ரொம்ப ஃபீல் பண்ணுது. நீங்க பணத்தை பாடி கார்டு கிட்ட கொடுத்துட்டு பத்திரத்தை வாங்கிங்க. செல்வி மூவ்.
உங்க உதவியை நான் மறக்கவே மாட்டேங்க.
Take it easy. Brunei சுல்தானுக்கு நான் 1000 crores கடனா கொடுத்துருக்கேன். இதெல்லாம் எனக்கு சாதாரண விஷயம். டார்லிங்ஸ், தாத்தா ஒரு பிளையிங் கிஸ் கொடுங்க. சாப்பிடு. ஹலோ, அந்த 10 crore? Don't worry, நாளைக்கு அனுப்பிச்சிடறேன். No problem.
ஏ பார்ட்னர், நேத்து அவ்வளவு பெரிய பார்ட்டி வச்சீங்களா? என்ன கூப்பிடவே இல்லையே.
அது ஒன்லி லேண்ட்லார்ட்ஸ் பார்ட்டி மேன். உன்ன மாதிரி பிச்சைக்காரனுக்கெல்லாம் no admission. Get out.
Get அவுட்டா? கெட் அவுட்னு எப்படியா சொல்லலாம்? உன்னை எங்கேயோ பார்த்து இருக்கிறேனே.
ஈயம் பித்தாள பேரிச்சம்பள பாத்திரம் பாத்திரம், புத்தம் புது அலுமினிய பாத்திரம் பாத்திரம், ஸ்டீல் பாத்திரம், புத்தம் புதிய அலுமினிய பாத்திரம்.
ஏப்பா, இந்த மீனம் ஆஸ்பத்திரி எங்க இருக்கு?
தெரியாது சார்.
நான் நாசமா போனாலும் பரவாயில்ல, நீ நல்லா. தெருவுல ஒருத்தரையும் காணோம், எவங்கிட்ட கேக்குறது? ஒருத்தன் நிக்கிறான். அண்ணே, ஆமா ஆமா.
இது எத்தனைங்கண்ணா?
ஒண்ணுங்கண்ணா.
இதுங்கண்ணா?
ரெண்டுங்கண்ணா. கவலைப்படாதீங்க, இன்னும் சுயநனவோட தான் இருக்கிறேன். தலையில தான் கொஞ்சம் பலமா அடிபட்டுருச்சு. உடனே ஆஸ்பத்திரியில சேர்ந்தீங்கன்னா நான் பொழைச்சுக்குவேன்.
அதுதானே கூடாது. சீக்கிரம் விடுறடே.
எங்க காணோம், மறைஞ்சிட்டானா? உன்னை பாத்துக்கிறேன்டா. பழனிசாமி, பைனான்ஸ் கம்பெனிக்கார ஒருத்தன் நம்ம ஊர் விவசாய நிலத்தை எல்லாம் ஏமாத்தி எழுதி வாங்கி உங்க மாமாவுக்கு வித்துட்டான்.
என்னண்ணே?
இதை உங்க மாமாவோட கணக்கு பிள்ளை என்கிட்ட சொன்ன. அந்த பைனான்ஸ் கம்பெனிக்காரர் இந்த ஊருக்கு போறதுக்குள்ள நம்ம ஏதாவது செஞ்சாகணுமே.
அண்ணே, நீங்க நேரா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் இன்ஸ்பெக்டர் பார்த்து எல்லா பத்தியும் சொல்லுங்க. நான் கம்ப்ளைண்ட் எழுதி எல்லாரும் கையெழுத்து வாங்கிட்டு நேரம் வர்றேன். வாங்க.
பாடி கேர்ள்ஸ், வெட்டில போற பணத்தை பிடிங்க.
ஹலோ இன்ஸ்பெக்டர், என்ன ஆறுமுகத்தை அரெஸ்ட் பண்ணிட்டு வரீங்க? என்ன தப்பு பண்ணா? பேசினா ஜாஸ்தி?
இன்ஸ்பெக்டர், இவன் தான் பாத்திர வியாபாரி, இன்டர்நேஷனல் டுபாக்கோர்.
டேய், நான் போட்ட சால்ட் தின்றுருக்கேன், நன்றி எல்லாம் பேசாத. இன்ஸ்பெக்டர், நான் பெரிய பிசினஸ் மேக்னெட். என்ன டச் பண்ணா ஐநா சபையில் 5-6 நாடுகள் கேள்வி கேட்கும். ஜாக்கிரதை.
இங்க நீ என்ன வேணாலும் பேசிக்க, ஆனா கஸ்டடின்னு ஒண்ணு இருக்கு. அங்க நாங்க மட்டும் தான் பேசுவோம்.
இங்கேயே போனி பண்றதுக்கு முன்னால வண்டியில ஏறு.
இல்ல இல்ல
டேய் பாத்திரம், பொம்பளைகள்லாம் சேர்ந்து ஈயம் பூசிடுவாங்க. செருப்படி வாங்குறதுக்கு முன்னால செட்டில் பண்ணிரு.
<laughs> சிட் பண்டுக்கார எந்த காலத்துலடா செட்டில் பண்ணா பைத்தியக்காரா? சீட் பண்றதுக்கு பேர் தான்டா சிட் பண்டு.
ஓஹோ, அவ்வளவு ஈஸியா நீ ஏமாத்திடலான்னு பாக்குறியா? சட்டத்துல இருந்து நீ தப்பிக்கவே முடியாது.
ஏன்டா இப்படி இழிச்ச வயனாவே இருக்கீங்க? போலீஸ், கோர்ட்டு, ஜெயிலு எல்லாத்துலயும் பணம் தான்டா பேசும். போலீஸ்கார யோகியமா இருக்கான்னு வையே, கஸ்டடியில வச்சு 2 தட்டு தட்டுவா, உடனே நெஞ்சு வலின்னு சொல்லி ஐசியூல அட்மிட் ஆயிருவேன். ஜட்ஜி யோகியமா இருக்கான்னு வையே, ஒன்லி 6 மாசம் தண்டனை. That's all.
அட, 6 மாசத்துக்குள்ள உன்னை விட்டுருவாங்களா?
இடியட். இந்தியன் பீனல் கோட் தெரியுமா உனக்கு? 700 ரூபாய் ஏமாத்தினாலும் 7000 கோடி ஏமாத்தினாலும் எல்லாமே அண்டர் சீட்டிங் தான் வரும். ஒன்லி 6 மாசம் தான் தண்டனை. நான் உள்ள போய் கஷ்டப்படுவேன்னு நினைச்சிட்டியா? உன்ன மாதிரி சட்டத்தை மதிக்கிறவன் தான்டா உள்ள போய் கல் உடைக்கணும், களி சாப்பிடணும். என்ன மாதிரி பிசினஸ் மேக்னெட்டுக்கெல்லாம் அது பிரான்ச் ஆபீஸ் மாதிரிடா.
எல்லாத்தையும் நீ ஏமாத்திடலாம். ஆனா ஜெயில இருந்து வெளியே வந்த உடனே காசு கொடுத்தாங்களே ஏழை ஜனங்க, அவங்க எல்லாம் கல்லாலேயே அடிப்பாங்க. பரவாயில்லையா?
ஜனோபகாரம் பொதுச்சேவைன்னு வந்துட்டா இதெல்லாம் சகஜம்டா. மற்ற விஷயங்கள் நான் ஜெயில இருந்து வந்துட்டு மீட்டிங் போட்டு பேசுவேன், கட்டாயமா வந்து கேளு. பட் என்னுடைய அடுத்த லட்சியம் பாலிடிக்ஸ் தான்.
விளங்கு.
இன்ஸ்பெக்டர், ஏன் டைம் அனாவசியமா வேஸ்ட் பண்றீங்க? Start the jeep. A Arumugam, open the door. Thank you.
உள்ள போய் பாலிடிக்ஸ் பண்ணி ஜெயில கெடுத்துறாரு. போ.
ஜாஸ்தி பேசியே சாவா இந்த மனுஷன்.
ஆமா, பெரிய தலைவர் போறாரு.
ஊரை தூண்டு விட்டு அவனை அரெஸ்ட் பண்ண வச்சுட்டான். அவன் என் மேல ஜனங்களை தூண்டு விடுறதுக்கு முன்னாடி அந்த பழனிசாமி அடிச்சு கொல்லுங்கடா.